இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களை பொறுத்தவரை இப்பொழுது ஒரு கவலையான செய்தி கிடைத்திருக்கின்றது. இலங்கை அணியினுடைய முன்னாள் அணித்தலைவரும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் ஒருவருமாகிய டிமுத் கருணாரத்ன தன்னுடைய ஓய்வினை அறிவித்திருக்கின்றார். எதிர்வரும் ஆறாம் தேதி காலையிலே Australia இலங்கை அணிகளுக்கிடையிலே இடம்பெறவிருக்கின்ற இரண்டாவது இறுதியான டெஸ்ட் போட்டியோடு அவர் அந்த ஓய்வினை அறிவித்திருக்கின்றார்.
And the double hundred for Dimuth Karunaratne, a big moment. Nicely played. Bread and butter for you.
அதாவது அந்த போட்டியானது டிமுத் கருணாரத்னவுடைய நூறாவது டெஸ்ட் போட்டியாகும்.
Down the leg side.
Nicely driven.
குறிப்பாக டிமுத் Karunaratne Ilangai அணிக்காக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறங்கி பல்வேறு சாதனைகளை பல்வேறு ஓட்டங்களை குவித்திருக்கின்றார்.
This should give a lot of confidence to the captain. At the moment, the Sri Lankan batsmen
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக போட்டிகளிலே களமிறங்கிய டிமுத் அதிகளவான ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்.
are deliberately
குறிப்பாக கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவரும் எதிர்பார்த்திருந்தார்கள் Dimuth Karunaratne அதே போன்று ஆஞ்சலோ Matthews ஆகியோர் இனிவரும் காலப்பகுதியிலே ஓய்வினை அறிவிப்பார்கள் என்று
just open the face of the bat to play the ball wide. No stroke.
This is going to be nice.
எதிர்பார்த்திருந்தார்கள். அதற்கேற்றாற்போல் இப்பொழுது Dimuth அந்த அறிவிப்பினை விடுத்திருக்கின்றார்.
Through square leg. Get the out is quick.
இலங்கையை பொறுத்தவரை இலங்கையினுடைய முன்னாள் நட்சத்திர துடுப்பாட்ட வீரர்கள் பலரும் அதிக டெஸ்ட் ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள்.
Away to the Yes, that's hundred. He had to wait for a while, but it was worth its uh, time.
அவர்களில் Sangakkara, Mahela, Angelo Mathews, அதற்கடுத்தபடியாக Dimuth Karunaratne அந்த இடத்தினை பிடித்திருக்கின்றார்.
As far as Dimuth Karunaratne is concerned, he's eleventh in uh, Test cricket, third as captain.
குறிப்பாக டிமுத்தினை பொறுத்தவரை our பதினாறு சதங்களை இதுவரை பெற்றிருக்கின்றார்.
He recently was.
இந்த நூறாவது போட்டியோடு ஏழாயிரம் ஓட்டங்களை கடந்த ஒரு வீரராக அவர் இலங்கையினுடைய கிரிக்கெட் வரலாற்றிலே இடம் பிடித்திருக்கின்றார்.
That will run away to the boundary. Short delivery. No runs here.
டிமுத்தினை பொறுத்தவரை அவருடைய போட்டிகளிலே அவருடைய கவர் டிரைவானது மிகவும் பிரபல்யமாக ரசிகர்கள் மத்தியிலே பிரபல்யமான ஒரு ஓட்டக்குவிப்பு முறை முறையாக இருக்கின்றது.
All the way to the boundary. Timing was so good. Brilliant. Brilliant.
டிமுத் இதுவரை தலைவராக முப்பது போட்டிகளிலே பங்கேற்றிருக்கின்றார். அவற்றில் பன்னிரண்டு போட்டிகளிலே வெற்றியும் பன்னிரண்டு போட்டிகளிலே தோல்வினையும் அடைந்திருக்கின்றார். இதுவரை டிமுத் தொண்ணூத்தி ஒன்பது போட்டிகளிலே விளையாடி நூற்றி எண்பத்தி ஒன்பது இன்னிங்ஸ்களிலே துடுப்படுத்தாடியிருக்கின்றார். அவற்றில் ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை குவித்திருக்கின்றார். அவற்றுள் அதிகூடிய ஓட்டங்களாக இருநூற்றி நாற்பத்தி நாலு ஓட்டங்கள் அமைந்திருக்கின்றது. அந்த இருநூற்றி நாற்பத்தி நான்கு ஓட்டங்கள் மிகச்சிறப்பாக அவர் போட்டிகளிலே விளையாடி பெற்றிருந்தார். அவர் முப்பத்தி ஒன்பது தசம் நான்கு என்ற சராசரியிலே இந்த ஓட்டங்களை குவித்திருக்கின்றார். இதுவரை டிமுத் பதினாறு சதங்களையும் முப்பத்தொன்பது அரை சதங்களையும் இந்த தொண்ணூத்தி ஒன்பது போட்டிகளிலே விளையாடி பெற்றிருக்கின்றார். எனவே டிமுத்தினுடைய ஓய்வானது இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களிடையே மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இனி எதிர்வரும் காலங்களிலே அஞ்சலோ மெத்யூஸும் தன்னுடைய ஓய்வினை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.